இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தா இங்கு நாம் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம் இந்த மண்ணில் வந்து மன்னன் பிறந்தா இங்கு நாம் கூடி பாட்டு பாடி மகிவோ இறைவாக்கினர்கள் சொன்னபடி பிறந்த நம் இயேசுவை போற்றிடுவோம் போற்றிடுவோம் நாம் போற்றிடுவோம் லல்லல்லா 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 லல்ல இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு சுட்டி இருந்தார் இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோ மார்கழி இரவில் குளிரினிலே மாமரி மகனாய் வந்துதித்தார் மார்கழி இரவில் குளிரினிலே மாமரி மகனாய் வந்துதித்தார் மாடுகள் அடையும் தொழுவத்திலே ஆ மாடுகள் அடையும் தொழுவத்திலே மனிதருள் மாணிக்கம் பிறந்தாரே ஹாப்பி கிறிஸ்மஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் ஹப்பி ஹாப்பி கிறிஸ்மஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் ஹப்பி ஹாப்பி கிறிஸ்மஸ் இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தா இங்கு நாம் கூடி பாட்டு பாடி மகிழ்வோ ஓவியனில் நல் மனம் கொண்டவர்கள் நெஞ்சினில் நிம்மதி கண்டிடவே ஓவியனில் நல் மனம் கொண்டவர்கள் நெஞ்சினில் நிம்மதி கண்டிடவே அமைதியின் வேந்தன் அவனியிலே ஆ வேந்தன் பனியிலே அழகிய குழந்தை கிறிஸ்துமஸ் ஹாப்பி கிறிஸ்துமஸ்மஸ் இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார் இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம் இந்த மண்ணில் வந்து மன்னன் இங்கு நாமும் பாட்டு பாடி மகிழ்வோம் இறைவாக்கினர்கள் சொன்னபடி பிறந்த நம் இயேசுவை போற்றிடுவோம் போற்றிடுவோம் நாம் போற்றிடுவோம் லல்லல்ல இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார் இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோ